Hi friends, welcome to MANTRA channel. நம்ம இந்த சேனலில் வந்து தேவஸ்தானம் பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சுவாரஸ்யமான இது ஒரு நியூஸ் என்னன்னா, கலியுகம் அப்படின்னு எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த கலியுகம் முடியும் போது உயிர்த்தெழும் நந்தி எந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். நமது வாழ்வில் வந்து தினம் தினம் எத்தனையோ கோயில்களை பார்த்தாலும் அவை பற்றி கேட்டாலும் எதுவுமே திகட்டுவதில்லை. எல்லா கோயில்களுமே வந்து தன்னுள்ள ஏதோ ஒரு அதிசயத்தையும் வியப்பையும் வந்து தாங்கி கொண்டு தான் இருக்குது. அப்படி ஒரு அதிசய கோயில் தான் வந்து ஆந்திர பிரதேசம் நந்தியால் மாவட்டத்தில் உள்ள ஒரு sivan கோயில். இந்த sivan கோயிலோட மூலவர் எப்படி அழைக்கப்படுறாரு அப்படின்னா, ஸ்ரீ யாகந்தி உமா மகேஸ்வரர் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து 15ஆம் நூற்றாண்டில் ராஜா ஹரிஹர புக்கர் வந்து கட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு சமயம் அகத்திய முனிவர் வந்து இங்கே பெருமாளுக்கு ஒரு கோயில் கட்ட வேணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டதுனால அவர் வந்து அங்கே ஒரு பெருமாள் சிலையை வந்து நிறுவுறாரு. ஆனால் அந்த பெருமாள் சிலையை நிறுவும் போது வந்து அந்த சிலையோட கால் விரல் வந்து உடைஞ்சு போயிடுது. இதன் காரணத்தை தெரிந்து கொள்ள அகத்தியர் வந்து சிவனை நோக்கி தவம் இருக்கிறதுனால சிவபெருமான் வந்து அகத்தியர் முன்பு தோன்றி இந்த இடம் வந்துட்டு கைலாயத்திற்கு இணையானது, இங்கே வந்து sivan கோயில் கட்டுவது தான் வந்து ஒரு சிறந்த இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதனால் அகத்தியர் வந்து சிவபெருமானிடம் பார்வதி தேவியோட ஒற்றை கல்லால் ஆன சிவாலய சிலையை வந்துட்டு கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு சிவபெருமான் வந்து அதையும் கொடுத்துட்டு போகிறாரு. இன்னொன்று என்னன்னா, சிவனின் பக்தரான சித்தப்பா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சிவனை நோக்கி ஒரு குகையில் தவம் இருக்கும்போது ஒரு நாள் வந்து sivan வந்து புலி ரூபத்தில் வந்து சித்தப்பா கிட்ட வந்துட்டு காட்சி தராரு. அங்கே வந்த ஒரு புலியை பார்த்துட்டு சிவபெருமான் அப்படின்னு அவர் அறிஞ்சு நான் வந்து சிவனை கண்டு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியால் ஆடியிருக்காரு. இதனால் அந்த குகையை வந்து சித்தப்பா குகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் இந்த கோயிலில் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்துட்டு ஒரு சிறப்பான பூஜை எல்லாமே இங்கே நடக்கும். இங்கே வந்து மக்கள் வந்துட்டு போகிறாங்க. இங்குள்ள திருக்குளத்தில் வந்து உள்ள நந்தியோட வாயில் வரும் நீர் வந்துட்டு தூய்மையாகவும் இனிப்பாகவும் இருக்கிறதா வந்துட்டு இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போகிற எல்லா மக்களும் வந்துட்டு சொல்கிறாங்க. இந்த குளத்தில் இங்கே வந்து பிரதான கடவுளாக வந்து சிவனும் நந்தியும் பார்வதி மட்டுமே இருக்காங்க. அகத்தியர் வந்து சிவபெருமானை வழிபட்ட குகையானால அகத்தியர் குகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குகைக்கு செல்ல வேணும்னா 120 படிக்கட்டு வந்து ஏறி தான் போய் அந்த குகைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கு வெங்கடேஸ்வர குகை அப்படின்னு ஒரு குகை இருக்குது. இந்த குகையில் அகத்தியர் கொண்டு வந்த சேதமான, அதாவது இந்த கால் விரல் நகம் உடைந்த சிலையை வந்து வச்சுட்டு போயிருக்காரு. அகத்தியர் குகையில் ஒப்பிடுகையில் வந்து இந்த குகைக்கு வந்து ஏற செல்றது வந்து சற்று சுலபம் அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த குகையில் உள்ள பெருமாள் வந்துட்டு திருப்பதியில் உள்ள, அதாவது திருமலை.
திருப்பதியில் இருக்க பெருமாள் சிலையை விட இது வந்து பழமையான சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. வீரபிரம்மம் குகையில் தான் வந்துட்டு முனிவர் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் வந்து காலஞானத்தை எழுதினார் அப்படிங்கிற ஒரு வரலாறும் வந்து இங்கே இருக்குது. இங்கே இருக்கும் nandhi வந்து வளர்ந்து கொண்டே போவதாக வந்து பக்தர்கள் சொல்கிறாங்க. இங்குள்ள nandhi வந்து இப்போது இருக்கிற அளவை விட சிறியதாகவே ஃபஸ்ட்டு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. விஞ்ஞானிகள் வந்து ஆய்வு செஞ்சும்போது இந்த பாறை வந்து அதுக்குள்ளே இருக்க அந்த ஹீட்னால் வந்துட்டு அந்த பாறை வந்து வளர்ந்து வெடிப்புனால பாறை வந்து வளர்ந்து கொண்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு வந்து வச்சுருக்காங்க. இந்த புராணங்கள்லாம் இது பார்க்கும்போது இந்த nandhi வந்து வளர்ந்து கொண்டே போவதால் கோயில் நிர்வாகம் ஒரு தூணையே வந்து எடுத்துட்டாங்க அதனால் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து புராணங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கலியுகம் முடியும் போது இந்த nandhi வந்துட்டு உயிர் பெற்று எழும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருக்கோம் சொல்கிறாங்க. அகத்திய முனிவர் வந்து தவம் செய்து கொண்டிருந்த போது காகம் வந்து ஒன்று அவரை தொந்தரவு செய்ததுனால இங்கே வந்து காகமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சபித்ததுனால இந்த கோயிலை சுற்றி எந்த இடத்துலையுமே வந்து ஒரு காகத்தை கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள பக்தர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வரும் இந்த கோயிலோட சிறப்புன்னா வளரும் nandhi, வற்றாத குளம், குகைகள் அப்படின்னு சொல்லிட்டு பல இயற்கை அதிசயங்களால் நம்மளால் நம்பவே முடியாத ஒரு ஆச்சரியமான தகவல் எல்லாமே இந்த கோயிலில் இருக்குது. இது ஆந்திர மாநிலம் நந்தியாசில் இருக்கிற வந்து உமாமகேஸ்வரர் கோயில். நீங்களும் போயிட்டு இந்த கோயிலை வந்து தரிசித்து வாங்க. சப்போஸ் இதுக்கு முன்னாடி இந்த கோயிலை பற்றி போயிருக்க பற்றி தெரிஞ்சு போனவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தேவஸ்தான இன்ஃபர்மேஷன்லாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம MANTRA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.